வணக்கம், வந்தனம். எல்லாரும் நலமா இருக்கிறீர்களா?
உள்ளோம் உள்ளோம், நலமா உள்ளோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திக்கிறோம். இன்றைய நாள் ஒரு உலக தமிழ் மக்கள் எல்லாரும் பெருமை கொள்ளக்கூடிய ஒரு நாள் என்று நினைக்கிறோம். அதுதான் மாவீரர் நாள் 2024. உலக மக்களை திரும்பி பார்க்க வைத்த இந்த மாவீரர்களை மனதார வணங்கி அவர்களின் அதி உச்ச திறமைகளை தற்கொடைகளை நெஞ்சில் நிறுத்தி இந்த அதிசய பிறவிகள் செய்த அற்புதமான வேள்விகளை ஒரு கணம் நம் நெஞ்சில் நிறுத்தி அவர்களின் உயர்ந்த ஆத்மா சாந்தி அடைய வேண்டி அவர்களுக்காக பிரார்த்தித்து தொடர்கிறோம். அவர்களின் உயிர் தியாகத்தால் உயரிய சாதனைகளால் நாங்கள் நிம்மதியாக உயிர் வாழ வேண்டும், தமிழினம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தமது லட்சிய வேக்கை கொண்டு இவர்கள் அசைக்க முடியாத தன்னம்பிக்கையாக களமாடி விதைக்கப்பட்ட இந்த மா மனிதர்களை.
ஹலோ ஹலோ பிரதர், இந்த வருஷம் ஒரு புதினமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. எல்லா தமிழர்களும் எல்லா இடத்திலும் அமைதியாக கொண்டாடி இருக்கிறார்கள்.
அது ஒரு முக்கியமான நிகழ்வு தான். இந்த மாவீரர்களின் விதைக்கப்பட்ட அவர்களின் கல்லறைகளை நோக்கி அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய நாங்களும் பிரார்த்தி கொண்டு தொடர்கிறோம். அவர்களின் லட்சியத்தை நோக்கி எமது தமிழ் உறவுகளில் பயணம் பட வேண்டும், அவர்களின் வாழ்க்கை செழிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களின் வித்துடல் விதைக்கப்பட்டு அவர்கள் போராடி களமாடினார்கள். எங்கள் தமிழ் மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக அதை இந்த நாளில் நாங்கள் நினைவு கூறிக்கொண்டு தொடர்கிறோம். உலகத்து தமிழ் உறவுகளே தங்கள் குடும்பம் குடும்பமாக வருகை தந்து இந்த நிகழ்வை அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து செயற்பட்ட விதம் பாராட்டுக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. உலகெங்கும் வாழ்கின்ற எம் தமிழ் உறவுகள் தாம் எல்லோரும் மிக மிக ஒற்றுமையாக அனுஷ்டிக்கப்பட்ட ஒரே ஒரு நிகழ்வு அண்மையில் என்ற சொன்னால் இந்த ஒரு மாவீரர் நிகழ்வு தான். உலக பரப்பில் இலங்கையிலிருந்து எல்லா இடங்களிலும் அநேகமாக இந்த மாவீரர் நாள் மிகவும் சிறப்பாகவும் திருப்தியாகவும் அனுஷ்டிக்கப்பட்டது.
ஒரு குழப்பம் கிளப்பம் ஒன்றும் இல்லாம 2024 பெருமை கொள்ளக்கூடிய அளவுக்கு சிறப்பாக நடந்தது என்று கூறலாம்.
எங்கள் போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்பு மாறி மாறி குடும்ப அரசியல் செய்தவர்களால் இந்த மாவீரர் நாள் அனுஷ்டிக்க தடைகள், வன்முறைகள், அரசியல் அழுத்தங்கள் என்று மக்கள் மீது ஏகப்பட்ட பிரச்சனைகள், இன ரீதியில் அரசியல் ரீதியில் செய்யப்பட்ட அடாவடித்தனங்களையும் தாண்டி இந்த வருடம் நாம் எல்லோருமே அமைதியாகவும் மன நிறைவுடனும் அனுஷ்டித்த இந்த மாவீரர் நாள் மன நிறைவை தருகிறது, ஒரு ஆறுதலை தருகிறது, ஒரு ஆத்ம திருப்தியையும் தருகிறது.
மறக்க முடியாத நாள்,
உலகத்து தமிழ் உறவுகள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த மாவீரர் தினம் என்ற தேரை இழுத்து அதன் பெருமையை உலகறிய செய்ததுக்கு எங்கள் தமிழினத்துக்கு எங்கள் நன்றிகள், எங்கள் உறவுகள். 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதின் பின்பு இந்த முறை 2024ஆம் ஆண்டுதான் உலக பரப்பெங்கும் எங்கள் தமிழ் உறவுகள் இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து மிகவும் உணர்வு பூர்வமாக செயல்பட்ட ஒரு நாள், ஒற்றுமைக்கு உரிய நாள் என்றதையும் நாங்கள் மிக தைரியமாகவும் பெருமையுடனும் இந்த இடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
இன்னும் ஒரு முக்கியம், இதற்கு இலங்கை தற்போதைய அரசாங்கம் ஒத்துழைத்தபடியத்தான் எங்களுக்கு நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
அது ஒரு முக்கியமான காரணம். இலங்கையின் அரசியல் மாற்றம் நிகழ்ந்தபடினால் அது எங்கள் மக்களை ஆற தழுவி அவர்களின் முன்னேற்றத்தையும் நினைத்து அவர்கள் முன்னேற வேண்டும் என்ற நினைப்புடன் நடந்தபடினால் தான் இது நடைபெற்றது என்றும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
இலங்கை அரசாங்கம் அனுமதி வழங்கினாலும் இயற்கை அனுமதி கொடுக்கவில்லை. அதாவது சரியான மழை வெள்ளத்துக்கு தான் அவர்கள் அந்த நிகழ்வை மிகவும் சோகமான முறையில் கொண்டாடினார்கள்.
அப்படி இல்லை, இதை நாங்கள் வெள்ளம் என்றால் வெள்ளம் இல்லை, வானமும் வாழ்த்துகிறது என்றும் எடுத்துக்கொள்ளலாம்.
அது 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 உண்மையா? அது இருக்கு.
என்ன வானமும் வாழ்த்துகிறது இவர்களை என்றும் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
வானம் வாழ்த்தின மட்டும் இல்ல, வானம் அழுதது அன்றைக்கு. போராளிகள் இழந்துட்டோமே அன்று அந்த ஒரு அதுவும் சொல்லலாம் தானே.
இந்த ஒற்றுமை உணர்வை, இந்த ஒற்றுமை உணர்வைத்தான் அந்த மாவீரர்கள் போராட்டத்தின் எந்த தளத்திலிருந்து போராடியவர்களும் நினைத்தார்கள், விரும்பினார்கள், எதிர்பார்த்தார்கள்.
இயற்கைக்கு புரிந்திருக்கிறது.
அவர்கள் நினைத்தது இப்போதுதான் நடந்து கொண்டும் இருக்கிறது. அது பெருமைக்குரிய விடயம்.
இதுல இன்னும் ஒரு விஷயம், இந்த மகுடம் வைத்தா போல் இருக்கும். இன்னும் இந்த விடுதலைக்காக மரணித்த அத்தனை பேர்களையும் இதுல இணைத்துக் கொண்டு எல்லாரும் அதை பயணித்தால் உண்மையான விடுதலை, மக்கள் இந்த விடுதலைக்காக போராடின அத்தனை ஜீவன்களுக்கும் ஒரு ஆத்ம சாந்தியை கொடுக்கக்கூடிய இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அது ஒரு மறக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. யார் யார் இந்த போராட்டத்துக்காக களமாடி உயிர் இறந்தார்களோ அல்ல களமாடி விதைக்கப்பட்டார்களோ அவர்கள் எல்லோருமே மதிக்கப்பட வேண்டும், எல்லோருமே தமிழர் மக்களாக மக்கள் மனங்களில் போற்றப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் அவர்கள் விரும்பினது, அவர்கள் எதற்காக தங்கள் உயிர்களை மாய்த்து கொண்டார்களோ அது இப்பொழுதுதான் ஒரு முறைக்கு ஒரு வாறு நடைபெறுகிறது என்ற ஒரு மன உணர்வு, மன திருப்தி எங்கள் தமிழ் மக்களாகிய உங்கள் எல்லோர் மனங்களிலும் வந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். அவர்கள் இன ஒற்றுமையாக வேண்டும், இனம் நன்றாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று ஒரே ஒரு குறிக்கோளுடனேயே அவர்கள் களமாடி இறந்தார்கள். அதை நோக்கியே எங்கள் பயணமும் அமைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றிணைந்த இலங்கை திருநாட்டில் வாழ ஒரு கௌரவமான சமத்துவமான இனமாக எம் தமிழ் இனமும் வாழ வேண்டும் என்ற நோக்கத்துக்காக அவர்கள் களமாடி இறந்தார்கள். அந்த அமைதி சமத்துவம் வெகு விரைவில் இலங்கையிலும் வர வேண்டும். அங்கேயும் அவர்கள் வாழ்க்கை சந்தோஷமாகவும் அமைதியாகவும் ஒளிமயமாகவும் அமைய வேண்டும். அதற்கு புதுசாக வந்திருக்கிற இந்த அரசாங்கம் உதவி செய்யும் என்ற நம்பிக்கையுடன் ஒன்றுபட வேண்டும். ஒற்றுமையே எங்கள் பலம். அதுவே எம் இனத்துக்கு இப்போது தேவையானதும் கூட. ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு. அடுத்து கடைசியாக தமிழ் தேசியத்துக்காக நாம் எம் உயிரை அர்ப்பணித்த எல்லா தளத்திலிருந்தும் இயங்கிய மாவீரர்களுக்கும் மக்களுக்கும் எங்கள் வீர வணக்கமும் மரியாதையும். அவர்கள் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அன்பு வணக்கங்கள்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.